மன்னா, என்ன சிந்தனை செய்து கொண்டிருக்கிறீர்?
சிந்திக்க வைத்து விட்டதடா.
புரியவில்லை.
ஒரு பெண்ணை பற்றியா இதுவரை ஒரு மாப்பிள்ளையை தேடி வருகிறேன்.
ஓ, அடடா, மாப்பிள்ளை தேடுகிறியா?
ஒருவனும் என் மகளுக்கு மாப்பிள்ளை கிடைக்கல.
மாப்பிள்ளை நீ தேடாத, அந்த சிரமத்தை உனக்கு வைக்கல.
ஏன் என்ன சொல்ற?
அதுவே நந்தவனத்துல ஒரு பையனை லவ் பண்ணிங்குது.
இந்த கபாலசூரன் மகள் ஆபத்தாவது அடுத்த மாப்பிள்ளையை தேடுறதாவது.
எந்த அப்பங்காரன் தான் சொன்னா நம்புறீங்க, இசும் போன பிறகு தான் நம்புறீங்க.
இது உண்மையா இருந்தா உன் தலை இருக்கும், இல்லைன்னா உன் தலை தலை.
ஆ ஆ ஏங்க லவ் பண்ண நான் பார்த்த காட்டுறவா? போ போ.
நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும் அல்லவா?
ஆமாங்க, எப்படி தெரியுமா?
எப்படி?
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே, நாளான தாமரை நாளாக தூங்கலே, பேரத்தி எதுவும் இல்லை, கவலை நான் புரியவில்லை, நான் என்ன மானே
இனிமேல் ஆட்டத்தை
அதை பார்த்து தான் கன்றாவி உங்ககிட்ட சொன்னேன்.
நாளான தாமரை
யோ, நீ லூசா மென்டலா? நீ இல்ல கேக்குற லூசா மென்டலா?
என்ன திமிரு இருக்கா?
அந்த கம்யூனிட்டி போத்தா லவ் பண்ணி போதே நீ.
எந்த கம்யூனிட்டி?
ஆ
என் மனைவி எனக்கு குத்து கல்லு மாதிரி இருக்காடா.
ஏங்க அங்க போது யாரா நடந்து போது அது போய் பாருங்க பேசியா.
விடக்கூடாது.
தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். மதி மதித்தார பார்த்து உணவாக ஏனோ தானோ தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். எம்மா எம்மா உங்கால தான் தூங்கவில்லை, இப்போ ரெண்டு தாங்காதே.
ஓஹோ,
உங்கால தான் எங்களுக்கு கண்ண ரெண்டு தூங்காதே. எம்மா மேல தாயா மணி மேல படுத்தேலா இத தொடுத்தேலா.
அம்மா அம்மா உள்ள நான் என்னதான் சொல்ல, அம்மா அம்மா உள்ள நான் என்னதான் சொல்ல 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 சொல்ல. பைக் வண்டி காத்து அடிக்கிறாங்க பாரு.
சும்மா சொல்ல மாட்டேன்றா. என் பொண்ணு ரொம்ப நல்லாவே பாடுறான்.
உண்மையிலே நீ லூசு தான், மென்டல் தான்.
யார் லூச்ச? இந்த கபாலத்துறனை பார்த்து லூச்ச.
ஆமா, என் மண்ணு என் மண்ணு சூப்பரா லவ் போட்டான்.
லூச்ச வளர விட்டுற.
ஏங்க போங்க, என்ன நடக்க போகுது?
குளிக்கிறையா தலை குளிக்கிறையா குளிக்கிறையா தலை குளிக்கிறையா போனா
போனா
கட்டி பிரிங்கோனா.
எம்மா எம்மா உள்ள நான் என்ன சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்ன சொல்ல, சொல்ல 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 நான் அல்லன தாமரை.
ஆளான தாமரையா யோ உங்க வீந்திருப்பியா நீ?
காதலா கேக்குது. ஏய்
இல்ல காதல கேக்குதா? காதலை கேட்காத மூக்கலையா கேக்குது?
காதலா கேக்குது. போடா விளங்காதவனே.
பின்ன போற எல்லாரும் கவுத்து வச்சு விழுந்துருப்பா.
சிவசக்தி அம்மாடி இதுதான் காதலா?
எனக்கு
அடராமா இது என்ன வேதமோ?
நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேக்குது, தானா தானோ போனது.
லவுடா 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 லவு
கும்மிய கொட்டுங்க நேரம் நல்ல நேரம், ஒரு கோர மாலையோடு நாளை வந்து சேரும்.
ஒரு கூர சேல மாலையோடு நாளை வந்து
லவுடா.
அம்மாடி இதுதான் காதலா?
இதுதான் காய் மென்டல் மென்டலே தான் நீ மொத்த வாழ்ச்சி உடம்பு.
எந்த கம்யூனிட்டா கண்டுபிடிச்சாதலா காதலா மூக்கலா? டேய் யாருக்கு இந்த கபாலாசுரனை இருட்டாய்?
ஏ கப்பல் சுருன்னு நாங்க கம்பீர்.
சிவசக்தி வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குனி மாறாதடி
எனக்கு தேவியே வந்தனம் உசவா சந்தனம்.
வந்தனோ. நாம் இருவரும் இப்படியே சந்தோஷமா.
ஏனாப்பா வச்ச பார்வை தீராதா? எவன்லாம் வாழ்த்து வச்சிருப்போம் ஊறுகாயா தொட்டு வைக்கலாம்.
ஏங்க நீ என்ன பண்ண, நாடகத்தை ஆட வேணாம், நாலுலேருந்து சிலம்பாட்டத்துக்கு போயிடு.
யா போடா.
அருமையா பண்ற மாதிரி
ஏய் ஏய் ஏய்
சூப்பர் அருமையா பாடு பாரு.
விளங்காதவன முதல்ல அங்க இருந்தா அங்க வந்த.
இப்ப கூட பாரு, பாத்தியா இப்ப பாத்தியா அருமையாக்குது.
ஏடா எவன்னா ஊரை வளர்த்து வச்சிருப்பான், ஊறுகாயா தொட்டு வைக்கலாம்.
நக்கிட்டு போலான்னு பாக்குறாங்க.
சிவசக்தி பட்டாம்பூச்சிடி
எனக்கு
ஆடா போங்கடா, பட்டாம்பூச்சி போய்க்கிறாங்க போ.
நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சி கொட்டாம்பூச்சிடி
கொட்டாம்பூச்சி கொட்டாம்பூச்செடி
பல பலனு ஜொலிக்கிறேன்
பவள கண்ணாடி
பக்குவமா வந்து நில்லு மாமா அழகே அழகே என் மனைவியாகவா கணவன கைய
மாமா முன்னாடி
கொட்டாம்பூச்சி கொட்டாங்குச்சி எந்த கம்மியா பாடுற பாட்டு கொட்டாம்பூச்சி.
ஓ போயா போடா. ஓ நீ பாட்டு போய் வீழ்த்துனா உன் வீட்டுக்கு யார் யார் பதில் சொல்லிட்டா?
டேய் டேய்,
உன் வீட்டுக்கு யார் பதில் சொல்லிட்டு நீ பாட்டு வீழ்த்துட்டு போடுவா.
இனி இந்த காதல வளர விடக்கூடாது.
எனக்கு தெரியும் நீ ஏன் அமங்கலம் மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
வெட்டுறா இவளை. யா
இவங்க ஏன் வெட்டணும், எதுக்கு வெட்டணும்?
யா
நீயே பார்த்துருந்தா கூட இது போல மாப்பிள்ளை பார்த்துருக்க முடியாது. அதனால் நீயே பேசி என்ன
எப்படி அதெல்லாம்?
அப்படிதான் அவர் பாரு.
டேய் டேய், எப்படியா ஒண்ணு அன்றைய மகளை வளர்க்கறதுக்கு நீ தான் வழி காட்டின.
டேய் எங்க அப்பா எங்க அப்பா என்ன பண்ணார்?
ஆனா ஒண்ணுங்க, ஆமா உனக்கு சந்தேகம் ஆரம்பத்துல இருந்தா தான்.
என்ன என்ன
இல்லை இல்லை கரெக்டு, இது உனக்கு பிறந்திருந்தா இதை
என்ன?
ஏய் சனி
போல தான் இருந்திருக்கும்.
டேய் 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 டேய்,
முடிச்சவன.
ஆனால் அது வேற எங்கேயோ கணிச்சாரு, அதனால தான் கரெக்டாக இருக்குது.
ஐயோ அட பாவி.
இல்லைன்னு வச்சு இதுவும் இப்படி தான் ஆடி இருக்கும், இப்படி தான் ஆடி இருந்திருக்கும்.
ஓ எனக்கு வர்ற ஆத்திரத்துல என் மூக்கலையா குத்துக்கிற மாலைய.
பின்னாடி ஏற்கனவே சப்பையா தாங்குது, அது ஏன் கொத்த போற நீ வேற.
அப்பா அவன் அம்மாவை சந்தேகப்படுறான், நீ அதுக்கு மேல கேட்டு நின்னு
ஆ
டேய், கொண்டு வாடா மாலைய,
கிடக்குறியப்பா.
இந்தா உங்க அம்மா வச்ச.
கட்டுறா தாலிய, கொட்டா
சம்மதமா?
ஆமா
மேலத்தை.
காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா,
வேணா மாமா, ஏன் மக்கு மாமா?
பச்சை தண்ணி போதும் மாமா.
ஏய்
ஏடா விளங்காதுங்களே, உங்க லட்ச புத்தி உங்களை விட்டு போகலையே.
ஏன்னா
ஒரு நாட்டுக்கு நான் யாரு கபால தூடுற?
ஆறாவா நீ வேற நேரம் உன் பொண்ணே குத்து.
டேய், காப்பி தண்ணி வேணாமாமா, டீ தண்ணி எந்த எல்லாம் உள்ளால வருது.
சரி பண்ணா விட்டு இந்தப்பா டைம் ஆச்சு போடுப்பா, கல்யாணம் பண்ணிப்பா பண்ணிக்கா எல்லாம் மாப்பிள்ளை.
போடுறா மாலைய,
ஆ போ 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 முதல்ல போங்க, போ முதல்ல போங்க.
கட்டுறா தாலிய.
அப்பா ஏதோ ஒன்று ஒரு கட்டத்தில் நல்ல நந்து போச்சு.
தாய், அந்த பரதேசம் என்ன வர கொடுத்தான்?
இல்லை இல்லை கரெக்டு.
எனக்கு ஒரு ஆண்மகன் பிறப்பான், அவனால் எனக்கு மரணம் இல்லை சொன்னான்.
அவன் தப்பு தப்பு இரு, அவன் தப்பு தப்பா வார்த்தை குத்துக்கிறான்.
பாத்தியா? அது விடப்படாது.
முதல்ல அவன் அடிச்சு தூக்கின்னு வந்து நம்ம சிறையில போடு.
புறப்படு, புறப்பட்டு வா.
மக்காலவா பாத்துக்கலாம்.
என் மகன் வரேன்னு சொல்லிட்டு போனவன் இது வரைக்கும் வரவே இல்லையே. ஒருவேளை என்னை ஏமாத்திட்டானா?
அம்மா அம்மா எங்க இருவருக்கும் திருமணம் ஆயிடுச்சுங்களா, ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
அம்மா மாட்டேன் அம்மா
ஐயோ அத்தனை கூப்பிடுங்க. எனக்கு அம்மா உங்களுக்கு மாமியாரு.
இல்ல இல்ல, உனக்கு தான் அத்தை, எனக்கு தான் அம்மா.
ஐயோ எனக்கு அம்மா உங்களுக்கு மாமியாருங்க.
எனக்கு தான் அம்மா அவங்க.
எனக்கு அம்மா உங்களுக்கு அத்தைங்க, அத்தனை கூப்பிடுங்க.
அம்மா சொல்லுமா.
நிறுத்தடி.
பாருங்கம்மா, என்ன உண்மை?
அவன் சொல்றதா உண்மை. நான் பெற்றெடுத்த மகன் தாண்டி இந்த திருமலை.
அம்மா
நீ வளர்ப்பு மகள் தானம்மா?
அவரு உன்னுடைய மகனா?
ஆமா ஆமாம்மா.
நான் வளர்ப்பு மகளா? அப்ப என்னுடைய தாய் தந்தை யாருமா?
உன் தாய் தந்தை யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா உன்னை வளர்த்தது நான் தாண்டி.
அப்ப நான் தாய் தந்தை இல்லை, அப்ப நான் அனாதை அம்மா, யாரும் இல்லாத.
ஏண்டி அனாதனை சொல்ற?
வேற
உனக்கு தாயே நான் தான், அத்தையே நான் தான்.
அப்படியா அம்மா?
ஆமா. ஆ ம்
எனக்கு அம்மாவும் நீங்க தான், மாமியாரும் நீங்க தான்மா.
அம்மா பசிக்குதுமா, காவேரி நாட்டுக்கு வேற
அப்படியா? முதல்ல சாப்பிடுங்க,
சாப்பிடணும்
போகணும் நாங்க.
அப்புறம்.
என்னன்னு
ஒத்தையடி பாதையிலே ஊரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிரி உசிரி வெத்தல போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஓ
அம்மா ஐயோ,
ஆ ஆ
ஒத்தையடி பாதையிலே ஊரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிரி உசிரி வெத்தல போல் வாடுதம்மா என்னோட மனசு. அம்மா என்ன பெற்றெடுத்த தாயே எங்கம்மா இருக்கீங்க? உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி வந்து குடி போக பாக்குதம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி வந்து குடி போக பார்த்ததம்மா. பச்சை மண்ண போலதான் ஆள் மனசு தவிக்குதம்மா, பாக்கு வச்ச பரிச போட்ட பாதை எல்லாம் இருக்குதம். சாதி சனம் நிறுத்தி புட்டு சாமி மொழியும் அடைக்குதம்.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிரி உசிரி வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
அம்மா என்ன பெற்றெடுத்த தாயே, முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோற கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காக்க வச்சு. முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோற கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காக்க வச்சு கத்தியில கால வச்சு
காத வழி நான் நடந்தேன்.
எங்க கால வச்ச?
ஐயோ
எங்க கால வச்ச?
அம்மா, ஐயோ,
தூங்க முடித்தா உள்ள
இது போல கொடுமைக்காரி அம்மாவை நான் எங்கேயும் பார்க்கலையே
கொடுமை கறி கொடுமை கறி எங்கடியா பேசுறியா? வாயை திறக்கூடாது. வாயை ஏய் வாயை இப்படி கை வை.
அம்மா. ஏம்மா என்ன
உள்ள தூங்க முடியலடி புள்ள. எம்மா நேரம் கத்திங்க அடக்குறா.
நான் அழுத்து உனக்கு கத்துத்தா தெரியுதாம்மா?
ஏ டாபரே.
தேவடியா
ஏமா
என்னம்மா சமையல் வேலை கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறியா?
ஏமா இன்னும்
இல்ல இல்ல.
போலாமா? ஏன் தமிழ் சமையல் வேலை கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறியா? போலாமா? நான் வடை நல்லா சுடுவேன். அதுவும் ஓட்ட ஓட்டணும்.
ஐயோ சுடுவே.
ஓ பிரமாதமாக இருக்கும். நான் சுட்டணும் மொத்து மொத்துன்னு இருக்கும். ஆ ஆனால் நீ பஜ்ஜி நல்லா போடு, மிளகா பஜ்ஜி சூப்பராக போடுவ, மீ அருமையாக போடுவ நீ, எனக்கு தெரியும்.
ஏ எதிரா ஏ
எனக்கு ரெண்டு பேரும் கலந்து போடலாமா? சூப்பராக வியாபாரம் ஆகும்.
வேணாம்.
ஆனால் உன் கண்ணாடி பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
எப்படி
இந்த பக்தி படத்தெல்லாம் ஏன் நீ கண்ணாடி போட்டு விட்ருவாங்க, அந்த மாதிரி ஆடின்னு வரும். அது போல இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓ ஒரு படமே ஏற்றுடலாம்.
அங்க பாரு, கோல் தாங்குது. கோலை விட்டு.
உன் பேர் என்ன தெரியுமா?
என் பேர் என்ன?
கரண்டி காஞ்சனா.
உன் பேரு?
என் பேர் கோச்சாமி. அருமையாக இருக்கும் பேர். படம் ஓஹோன்னு ஓடும்.
ஏ போடா.
அதை வச்சுட்டு அது ஒரு மாதிரி ஆகுது எனக்கு. ஆ தேவடியா தேவடியா.
ஏ டாபர் டாபர். ஏய்
அம்மா இன்னுமா இவன் உயிரோட இருக்கிறான் இவன்?
ஏன் என்ன உனக்கு நான் கேடு?
யார்
உனக்கு மாரத்தில் தூக்குறாங்களா உன்னை?
இல்ல இறந்து போயிருப்பான்னு நினைச்சம்மா.
இரு வர இரு. ஏ எத்துமாங்க வச்சுட்டு வா.
யாரு?
நீ தான்.
நானா உன்ன மாரி துணுங்குறேன், இறந்து பார்த்துக்க. வாயில்லை
பாத்தியா எத்தனை நாளா கங்கணம் கட்டி இருந்திருப்பா பாரு.
எல்லாம் சொல்லி கேட்டாங்க.
ஆ இரு அப்படின்னு எங்க அவனே வந்து சாவு.
போடு போடு ஆ போட்டா என்ன கேறாப்பா?
இப்படி வாடி இப்படி வாடியே. இங்க வா அப்படி வா. இரு வந்து எடுத்து விடு. மாட்டிக்கிச்சுன்னா எடுத்து விட்டுறேன்டா.
மாட்டுக்கு மாட்டு என்ன எங்கன்னா சொல்றாங்களா லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணி போகுதா?
விடு, அந்த வார்த்தை கேட்கலாமா? உங்க அப்பா இல்ல, உங்க அப்பா இல்ல அவன்.
இல்ல அப்பாவா?
ஆமா
எந்த உரிமையில அவர் அப்பா அம்மா எனக்கு?
எந்த என்ன
ஏய் நான் யாரு?
எந்த உரிமையில அப்பா எனக்கு?
சித்தப்பா மாதிரி.
ஏய் சித்
எதிரா
ஒரு சித்தப்பாவா?
என்ன
சித்தப்பா.
இந்த உரியா
இல்லை, நானும் நிறைய இல்லைம்மா, நிறைய பேர் பார்த்து சண்டை போட சொல்லும். நேராக துப்பத்தான் துப்புறாங்க, மூஞ்சில் துப்பு தானே கீழே துப்பிட்டு ஏன் சண்டை போடுறீங்க?
என்ன அடியே என்ன இப்படி வா.
எனக்கு ஒன்றும் புரியல. நிறைய பேர் தான் பண்ணுறாங்க. அவனா கீழே துப்புறீங்க, கீழே துப்புறீங்க, சண்டை போடுறியா? அவன் துப்பணுமா? மூஞ்சில் துப்பு ஆபத்தாவது. அவன் ஒன்றும் துப்பிட்டு போட்டான். சும்மா கீழே துப்புது பாவம். இந்த பூமி அம்மா என்ன பண்ணுச்சு? பாவம் பண்ணு பாலு ஏமா என்ன ஆயிரா
ஏ அவரு அவர் எங்க? என்ன இல்ல நான் இங்க ஒருத்தர் லவ் பண்ண அவரு ஆளை காணோம்.
நீ தான் அவரு அவருண்ணா. ஆ உட்காந்து அவர் தானா? அவர் தானா பேப்பர் எடுத்துன்னு போய்க்கிறாரு லவ் லெட்டர் எழுதுறதுக்கு.
ஏன் லவ் லெட்டர் எழுத ஆசைப்பட்டேன்.
அதை நானும் கொடுக்க ஆசைப்பட்டேன்.
நீ ஏன் எனக்கு கொடுக்குற?
ஏய் ஆமா கத்த முள் கத்தி கிடக்குறா.
மோ ஏமா அடிச்சிங்கிறா? அடிக்காத. அப்படி கிடையாதுமா, அடிக்காத. அவ எங்கிட்ட சொன்னான் சாப்பாடு வேணும் கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டான்.
என்னவா? ம்
பசிக்குதுமா எனக்கு,
பச்சா பாரு கம்பீரமா கேட்குற
பசிக்குதா?
பசி எடுக்குதுமா எனக்கு.
பெசுக்கதமானது.
எப்படி சொல்றேன்? எப்படி
ஏ ஒரு பொண்ணு எப்படி கேட்பான்? அம்மா சிக்கிது அப்படியே
பசிக்குதாமா?
ஏண்டா ஒரு பசியில அப்படித்தான் கேட்க முடியும்.
நல்லா ஃபுல்லாக துணு விட்டு வந்துட்டு
சாப்பிட்டே பல நாட்கள் ஆகுது. நான் சிறையில் அடைச்சிட்டு இருந்தீங்களே பாருங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா?
அப்படியா பேசணும். நீ இப்போ பேசுந்தா அப்படியா பேசுன? ஏய்
என்ன என்ன சொல்லிக்கிறான் அவன்?
போடியா.
பாருங்களே, என்ன டோமரு.
ஆ என்ன பிள்ளை? அம்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்கினாப்பா.
ஏய் என்ன அங்க என்ன அடியங்க? நல்லா தாங்குது, நல்லா தான் இல்ல. எப்படி இருக்கிறேன் நான் மேடமு?
சூப்பராகிற அப்படியே கஞ்சா காஞ்சி நான் மெரிக்கிறேன்.
ஏய்
யார் இருக்கிறாங்க
காஞ்சனா இருக்கட்டும். ஏன் என்ன?
உலகத்தில்? எத்தனையோ காஞ்சினாக்கிறாங்க. அது நம்ம நம்ம
ஓ ஏய் இவ சாப்பாடு கேட்டாளா கல்யாணத்துக்கு?
ஓ யாரு? ஆமாம்மா
அம்மா திருமண சம்மதம்மா.
உள்ளே மாட்டிக்கிச்சே.
மாத்திக்கு நிற்குது அங்கங்க.
அம்மா
நீ என்ன? ஏய் நல்லா வைடா, நல்லா இருக்கம்மா.
சூப்பராக வச்சுக்கிறேன், அருமையாக இருக்குது. அப்படியே கோவை சரளா மாதிரியா இருக்குது.
ஸ்நேகிதானை ஓ ஸ்நேகிதானை ரகசிய ஸ்நேகிதனை சின்ன சின்னதா.
இல்ல பெருசு ஓ அது போடுவா. நம்மளை பார்க்குறாங்க எல்லாம்.
ஆயே போ.
மோ நம்மளை பார்க்குறாங்க எல்லாம்.
ஏய் இப்படியே வாடா.
ஐயோ நல்லா இருக்கா? வாங்க வாங்க வாங்க.
PaperBoy தான்.
ஆ ஆ ஆ ஆ
PaperBoy சேனலை எல்லாம் லைவா போயிருக்குது. எல்லாம் நீங்க ப பேசுறது எல்லாமே லைவா தான் போயின்னு இருக்குது.
ஆ எங்க போயிருந்தா?
லைவ் மீன் நம்ம என்ன பண்ணாலும் அதுல அப்படியே தெரியும்.
ஆ ஆ அப்படியே தெரியுமா?
ஆ லைவ்ல போகுது எல்லாம்.
ஆ
நீங்க லைவ்ல போறதோட இந்த மாதிரி நாடக ரசிகர்களாக எவ்வளோ பேர் இருக்கிறீங்க.
ஆ
என்னதான் சிட்டியில் வாழ்ந்தாலும் கிராமத்தில் வாழ்ந்தாலும் நாடகன்றது எல்லாருடைய மனசுல இப்போ யூடியூப் சேனல்ல எல்லாருமே போடுறாங்க. இந்த மாதிரி யூடியூப் சேனல். ஓ ஒய்
இவ்வளோ ஃபீல் பண்ணி பேசுறியம்மா.
ஆமாண்டா. ஏன்னா நம்ம அவங்களாம் என்ன சிட்டியில் இருக்கிறாங்க, அவங்களாம் பார்த்து.
என்ன வயசு மரியாதையில் கூட போடா வாடான்னு கேட்குறாங்க.
சரி சரி சாரி மாமா. அப்படி
வந்துச்சு விடு.
அப்படி என்னதான் டவுன்ல இருக்கிறோம், அவங்களாம் டவுன்ல இருப்பாங்க, அவங்களாம் பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் நாங்கள் நினைப்போம். சரி நிஜமா நான்லாம் நினைப்பேன். ஏன்னா அந்த மாதிரி கிராமத்தில் இருக்கிறவங்க தான் பார்ப்பாங்க அப்படின்லாம் இல்லை. எல்லாருமே எவ்வளோ பேர் எங்களுக்கெல்லாம் மெசேஜில் கமெண்டில் கால் பண்ணி பேசுவாங்க. இருப்பா சாமி, கால் பண்ணலாம் பேசுவாங்க. அந்த மாதிரி ஏ தொடப்ப கட்ட கால் அந்த மாதிரிலாம் ஃபோன் பண்ணிலாம் பேசுவாங்க.
அம்மா இந்த காலா இந்த காலா ஓ போகணும்.
எதுனா எல்லாம் வெளியே மலேசியாலலாம் கூட பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணி பேசியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
எதுக்காக சொல்கிறேன்னா இந்த மாதிரி இதோ இப்போ எடுக்கிறாங்க எங்கள் ஐயா. PaperBoy சேனலை கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராஜமணி டொங்கு தாட்டுங்க.
ஆ லைக் பண்ணுங்க.
முக்கியமா நாங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, நாங்க நிறைய பண்றோமோ குறைய பண்றோமோ குறைய கமெண்ட்ல தயவு செய்து சொல்லிடுங்க.
சொல்லுங்க, நாங்க மாத்தி செய்யறோம்.
ஆமா, பாய்.
என்ன
ஏ டாபர்,
ஓ ஒருத்தர் படிச்சு படிச்சு பார்க்குறாரு.
ஆமாவா? பாய் பாய்.
ஓ.